Nilgiri மாவட்டம் உதகமண்டலம் தமிழ்நாட்டின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகை காரணமாக போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் ஒரு மாற்றுப்பாதை அவசியமாகிறது. இந்த மாற்றுப்பாதை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து உதகை நகர் பகுதிக்கு வராமல் Lovedale junction, Anbu Anna colony, Manjanakorai, Kanthal, finger post வழியாக கூடலூர் சாலை செல்வதற்கு ஏதுவாக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் ரூபாய் 81 கோடி மதிப்பீட்டில் 10.85 கிலோமீட்டர் சாலை பணிகளை மேற்கொள்ளப்படுகிறது. இப்பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் குழந்தைராஜ், உதவி கோட்ட பொறியாளர் பிரகாஷ்ராஜ், சாலை ஆய்வாளர் பிரகாஷ் உட்பட பலர் உடனிருந்தனர்.
ஆக்சுவலாக நம்ம இப்படியே ஃபிங்கர் போஸ்ட்டில் போய் ஜாயின் ஆகுது. இப்படியே ரிவர்ஸில் வந்தோம்னா இந்த ரோடு வந்து
ஸோ இது வந்து இது டோட்டலாக
டவுனுக்குள்ள
டவுனுக்குள்ள என்டர் ஆகாம இங்கிருந்து அவங்க
வரலாம் மேடம். இங்கே வந்து அந்த கூடலூர் போகிறாங்க, லாரி எல்லாமே வந்து டச் பண்ணாமல் போயிடலாம். சீசன் கடைசியாக டோட்டலாக வந்து ஆப்ஷன் 1, 2, 4, 4 ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து டிமெரிட்ஸ் இருக்கும். ஷார்ட்டஸ்ட் ரூட் இருந்தாலும் இதில் வந்து டிமெரிட்ஸ் இதில் பார்க்கலாம் மேடம். ஒரு 1/2 ஃபீட்டில் 300 மீட்டருக்கு நடந்து வந்தாலும் வண்டி அங்கே வச்சுடலாம். இல்லைன்னா நம்ம இப்படி வந்து இந்த ரூட்டு.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.